வணக்கம். டபிள்யூ அகாடமிலிருந்து ஜோதிராஸ் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு செப்டம்பர் 2025 செப்டம்பர் மாத பலன்கள். மாத பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிகளுக்கு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனெல்லாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். செப்டம்பர் மாத பலன்கள். மேஷ ராசி. தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடன் காரியங்களில் ஈடுபடும் மேஷராசி நண்பர்களுக்கு அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கார்த்திகை 1 9 பாதங்கள் மேஷராசியில் உள்ளது. மேஷராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள் என்று பார்த்தோமேயானால் தைரிய வீரிய ஸ்தானத்தில் 3ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது இருக்கிறார்கள். கணருணரோகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி வக்ரம், ராகு. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கிறாங்க மேஷராசிக்கு. செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடன் சுப காரியங்களில் ஈடுபடுவர். எப்பொழுதுமே மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெற இருக்கின்றன. மனக்கவலைகள் குறையும். சாதகமான பலன்களை கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும். ஏனெனில் திடீர் செலவுகள் ஏற்படலாம். பயணத்தில் தடங்கல்கள் வரலாம். தொழில் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் விஷயத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருக்கவும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். வேலைகள் இழுபறிக்கு பின் நடக்கும். ஆனாலும் நல்ல பெயர் கிடைக்கும். குடும்பத்தில் வெளி நபர்களால் குழப்பம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். யாரிடமும் ஆலோசனை கேட்பதை தவிர்த்தல் நலம். கணவன் மனைவி மனம் விட்டு பேசவும் பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளுக்கு செலவுகள் செய்ய வேண்டி வரும். பயணங்களால் அலைச்சல். பெண்கள் எதிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கவும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கோபத்தை குறைத்து கொண்டால் காரிய வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தேவையற்ற அலைச்சல் இருக்கும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து ரிஷப ராசிக்கு செப்டம்பர் மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பிரச்சனைகள் விவகாரங்களில் தீர ஆலோசனை செய்த பிறகு பக்குவமாக வெற்றி காணும் ரிஷபராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாத கிரக நிலை பார்த்தோமானால், ஸ்தானத்தில் குரு, தைரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் சந்திரன், கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் சனி வக்ரம், ராகு. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கிறாங்க. மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான காரியம் அனுகூலம் உண்டு. எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புதிய நபர்கள் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சாதகமாக இருக்கும்.
நயமாக பேசி வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெறுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனம் தேவை. வேலை பார்க்கும் இடத்தில் பொருள்கள் பதிவேடுகள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவி உறவு பலப்படும். பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டு. மனதில் ஏதாவது கவலை இருக்கும். கலைத்துறையினர் அலைச்சல்கள் இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. எங்கும் எதிலும் நிதானம் கடைபிடித்தால் எதிர்பாராத செலவை குறைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல் உண்டு, இருந்தாலும் நன்மைகளே உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் சந்திக்கலாம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தவும். வெளிநாடு படிப்புகளுக்கு உரிய முயற்சிகள் எடுக்கலாம். அடுத்து மிதுன ராசி. கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை என்று பார்த்த ராசியிலே குரு இருக்கிறார். தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். தைரியவீரி ஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, சுகஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் ராகு. இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கிறாங்க. மாதம் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். மன திருப்தியுடன் செயல்படுவீர்கள். புத்தி சாதுரியத்தால் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, மற்றவர்களிடம் மதிப்பு கூடும், பாட்டு கிடைக்கும். உடல் சோர்வு உண்டாகும், ஆனாலும் உற்சாகத்தோடு இருப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய திட்டம் தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். புதிய பதவி பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி நெருக்கம் உண்டாகும். பெண்கள் மன திருப்தியுடன் செயல்படுவார்கள். அரசியல்வாதிகள் தலைமையின் நம்பிக்கையை பெறுவார்கள். கட்சியில் உங்களை பற்றி சிற்சில சலசலப்பு உண்டாகும். மற்றபடி திட்டமிட்டபடியே நடக்கும். கலைத்துறையினருக்கு ஒப்பந்தங்கள் புதியது கிடைக்கும். வருமானம் உயர வழி பிறக்கும். வேலைப்பளுவால் வெளியூர் தங்க வாய்ப்பு கிடைக்கும். விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தவும் நன்மதிப்பை பெறுவார்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். கடகராசி என்று பார்த்தாங்கன்னா அடுத்தவர் செய்யும் இடையூறுகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் கடகராசி நேயர்கள் கூடிய கிரக பலன் பார்த்தா ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறார். தனஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது இருக்கிறார்கள். தைரியவரி ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராகு, போகத்தில் குரு இருக்கிறார்கள். இது கிரக அமைப்பு. எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடிப்பார்கள். சுப செலவுகள் ஏற்படும். வேலை விஷயமாக வெளியூர் தங்க நேரிடலாம். திட்டமிடுதல் தாமதம் ஆகலாம். பணவரவு எதிர்பார்த்தபடியே இருக்கும். பெரியவர்களின் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டு. தொழில் வியாபாரம் வன்மையால் சிறப்பாக நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செய்ய நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் பணிகளை சிறப்பாக முடித்து பாராட்டு பெறுவார்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவார்கள். பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கி ஒளி பிறக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். அரசியல்வாதிகள் கட்சி ரகசியங்களை வெளியிடக்கூடாது. தொகுதிகளில் மதிப்பு கிடைக்கும். கோஷ்டி பூசலை தாண்டி சாதனை புரிவார்கள். கலைத்துறையினர் யதார்த்தமான திறமையால் படைப்பால் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பார்கள்.
வேற்றுமொழி வாய்ப்புகளால் புகழ் அடைவார்கள். சம்பள பாக்கிகள் கைக்கு வரும். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியில் இருந்த தொய்வு நிலை நீங்கும். இந்த பதிவில் இந்த 4 ராசிகளுக்கு பார்த்திருக்கிறோம். அடுத்த பதிவில் அடுத்த 4 ராசிகளுக்கு பார்க்கலாம். நீங்கள் எந்த ராசியினர் என்பதை பார்த்துக்கொண்டு அதற்கேற்ற மாதிரி பலன்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.